ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ரொம்பவே அட்டகாசமான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா நம்ம தனம் விட்ட தான் காமிக்கிறாங்க. ஸோ கதிர், மாயா எல்லாருமே ரகுராம் வீட்டில் தான் இருக்காங்க. இருந்தாலும் வழமை போல் எல்லாரும் நம்ம மாயா கதிர் மேலே கொஞ்சம் எதிர்ப்பாகவும் வெறுப்பாகவும் தான் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க. காலையில் நம்ம ஜானகி எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு இருந்த நம்ம தனாவை காணோம். இது பார்த்து ஜானகி செம அதிர்ச்சியாகி கீழே வந்து தேடி பார்க்குறாங்க, காண இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம பார்வதியும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு, அக்கா நாங்கள் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோம், தனா வீட்லேயே இல்லை, தனாவை காணோம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ, தனா ஏதும் அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுக்க போறா, அதுக்குள்ள எல்லாரும் தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு மூலைக்கு தேட போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயாவும் கதிரும், இங்க பாரு கதிர், கண்டிப்பா தனா வேற எங்கேயும் போயிருக்க மாட்டான், அந்த தனலட்சுமி தான் ஏதோ பண்ணிருப்பா, அதுக்குள்ள போய் நாம காப்பாத்தலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா கதிர் கூட கிளம்பி தனலட்சுமி வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் கோவில் குளம்னு நம்ம ஜானகி ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு மூலையில தேடிட்டு இருக்காங்க. இதே டைம் நம்ம தனாவை தான் காமிக்கிறாங்க. நம்ம புவனேஸ்வரி என்ன பண்ணிருக்காங்கன்னா தந்திரமா தனாவை அவங்க வீட்டுல வச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம தனா வந்து எதுக்காக என்ன வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னதும், எல்லாம் உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான். இங்கே பாரு, எதை பற்றியும் கவலைப்படாத, நீ இழந்த வாழ்க்கையை நான் உனக்கு மீட்டு தரேன் அப்படின்னதும் தனா அதிர்ச்சி ஆறாங்க. எனக்கு புரியல அப்படின்னதும், இங்கே பாரு கார்த்தி எதுக்காக இப்போ ஜெயில இருக்கான், உனக்காகத்தானே அவனோட வாழ்க்கை பறி போயிடுச்சுன்னு கோபத்துல கதிரை தாக்கலான்னு வந்தான். இடையில உன் மாமா அவர் உயிரை கொடுத்து காப்பாத்திட்டாரு, அதுக்காக நீ இழந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்காம போயிடுமா தானா? இங்கே பாரு, நீ இல்லைன்னா கார்த்தி இருக்க மாட்டான், கார்த்தி இல்லைன்னா நீ இருக்க மாட்ட, அப்படி ரெண்டு பேரும் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து என்ன பிரயோஜனம், அதனால நான் ஒன்று சேர்த்து வைக்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே சரியா மாயாவும் கதிரும் தானாவை தேடி வந்துடுறாங்க. உடனே நம்ம புவனேஸ்வரியை அவங்க ரெண்டு பேர் தான் வராங்க. நீ உடனே மறைஞ்சுக்கோ அப்படின்னது பக்கத்துல இருக்கிற கபோர்டுக்கு பின்னாடி தானா வந்து மறைச்சிக்கிறாங்க. உடனே மாயா வந்ததும், ஏய் இப்ப நீ எதுக்கு அடி வந்திருக்க அப்படின்னு நம்ம தனலட்சுமி வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, எங்க தனாவை காணும், நீ தானே கடத்தி வச்சிருக்க, சொல்லுடி எங்க தானா அப்படின்னு மாயா வந்து சத்தம் போட்டதும், இங்க பாரு உங்க வீட்டு பொண்ணை காணலன்னா நீ உங்க வீட்டுல போய் பாரு, எதுக்கு அடி இப்போ என்னோட வீட்டுக்கு வந்து கத்திட்டு இருக்க, இங்க பாரு அவளுக்கு ஏதாச்சும் ஆகுறதுக்குள்ள போய் அவளை கண்டுபிடிக்கிற வழியை பாரு, அதை விட்டுட்டு இங்க வந்து கத்துறா அப்படின்னு நம்ம தனலட்சுமி நம்ம புவனேஸ்வரின்னு அடிச்சு மாயாவையும் கதிரையும் அனுப்பி வச்சிடுறாங்க. என்ன மாயா கூத்து இது? தனலட்சுமி இந்த புவனேஸ்வரி தனாவை எதுவும் பண்ணலைன்னா அப்போ தனா எங்கே தான் போயிருப்பா? எனக்கு என்னமோ அவ சொல்ற மாதிரி தனா ஏதோ அவசரமான முடிவு எடுத்துட்டாளோன்னு எனக்கு பயமா இருக்கு கதிர் அப்படின்னு மாயா வந்து பயப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம தனா வெளியில வந்ததும், இங்க பாரு, உனக்கு கார்த்திக்கை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ வீட்டை விட்டு தொலைஞ்சு போனதாவே இருக்கட்டும் தனா, நீ தைரியமா என் வீட்டில் இரு. இன்னும் கொஞ்ச நாளால கார்த்தியும் வெளியில வந்துடுவான். அதுக்கப்புறமா நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இப்போ முக்கியமா என்ன பண்ணணும்னா உனக்கும் அந்த கதிருக்கும் இடையிலான பந்தத்தை முறிக்கணும். அதனால நான் உன்னை ஒருத்தர்கிட்ட உடனே கூட்டிட்டு போறேன் வா அப்படின்னுட்டு நம்ம புவனேஸ்வரி அவங்க அண்ணனும் தனாவை அழைச்சிட்டு ஒருத்தங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா அவர்கிட்ட வந்து முழு விளக்கத்தையும் சொல்றாங்க. இப்படி சட்டப்படி அவங்க கழுத்துல இருக்கிற தாலியை நம்ம தனா கழுத்துல இருக்கிற தாலியெல்லாம் இருக்கணும்னு. அப்போ அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, சரிம்மா எல்லாம் ஓகே தான், இந்த பொண்ணோட அம்மா அப்பா எங்க அப்படின்னதும் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு ஜானகி செம மாசன்றி கொடுக்குறாங்க. பார்க்கும்போது செம்மையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி அவங்க அண்ணனும் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏத்தானா என்ன பண்ணிட்டு இருக்க தானா அப்படின்னு சொல்லி ஜானகி ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம புவனேஸ்வரிக்கு என்ன பண்றேன்னு புரியல. அவங்க ஒரு பக்கம் நடுங்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நான் இருக்க எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க பொண்ணுங்க வாழ்க்கையில நீ விளையாடுவா அப்படின்னு புவனேஸ்வரி கண்ணத்துல வந்து பொழிச்சுன்னா அடிக்கிறாங்க ஜானகி. இங்க பாரு, என் குடும்பத்துக்காகவும் என் பொண்ணுங்களுக்காகவும் நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். இங்க பாரு, இதான் உனக்கு கடைசி. இன்னொரு வாட்டி என் பொண்ணுங்க விஷயத்திலேயோ இல்லை என் குடும்ப விஷயத்திலேயோ தலையிட்ட தொலைச்சிடுவேன் தொலைச்சி. இங்க பாரு, இது எச்சரிக்கை கிடையாது, கட்டளை அப்படின்னு செம மாசா பேசிட்டு ஜானகி வந்து நம்ம தனா மாயாவை அழைச்சிட்டு அங்கிருந்து போனதும் புவனேஸ்வரி வந்து செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது.